Hi friends, welcome back to my channel. So நம்மளுக்கு வந்து நிறைய சுச்சுவேஷனாலையும் நிறைய வந்து நம்மளை சுற்றி இருக்கிறனாலையும் கோபம், அப்புறமா எரிச்சல், அந்த எரிச்சலை வந்து மற்றவங்க மேலே காமிக்கிறது, நம்ம குழந்தைங்க மேலே காமிக்கிறது, அந்த மாதிரி நிறைய வந்து மைண்டே ரிலாக்ஸ் இல்லாமல் இருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கும் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ். ஸோ சில காரணங்களால கோபம், எரிச்சல் அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் என் குழந்தைங்க மேலே எரிச்சல் காமிக்கிறதுனால, கோபப்படுறதுனால அவ என்னை பார்த்து வந்து கோவப்படுறா. ஸோ இந்த சுச்சுவேஷனை நான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ அதுக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் என்ன கண்ட்ரோல் பண்ணாதான் அவளும் நான் கண்ட்ரோல் பண்ண முடியும்னு ஏதாவது வந்து நம்ம ஏரியால வந்து தியான நிலையம் ஏதாவது தியானம் சொல்லி தராங்களா அப்படின்ற மாதிரி சர்ச் பண்ணும்போது தான் எங்க பக்கத்து ஸ்ட்ரீட்ல வந்து brahmakumaris தியான நிலையம் இருக்கு. ஸோ அவங்க வந்து full and full free service, உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாவே உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. எந்த ஒரு காசும் வந்து அவங்க வாங்குறது இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நான் வந்து அவங்கள போயிட்டு பார்த்தேன். பார்த்துட்டு 7 டேஸ் வந்து ஃபவுண்டேஷன் கோர்ஸ். 7 டேஸில் அது என்ன சொல்லி தருவாங்கன்னா, தியானத்தை பற்றின அடிப்படையான விஷயங்கள், நம்ம லைஃப்பை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது, பல சுச்சுவேஷன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, தியானம்னா என்ன, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அந்த 7 டேஸ் வந்து நம்ம கன்வீனியன்ட் டைம்ல மார்னிங் அப்படி இல்லைன்னா ஈவினிங் மேக்ஸிமம் 45 மினிட்ஸ் 1 ஹவர் தான் ஆகும். ஸோ நம்மளுடைய கன்வீனியன்ட் டைம்ல நம்ம வந்து போய்க்கலாம். நம்மளுக்கு அங்கே சிஸ்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்து நம்மளை கைட் பண்ணுவாங்க. அந்த 7 டேஸ் ஃபவுண்டேஷன் கோர்ஸை முடிச்சிட்டா நம்மளுக்கு வந்து அந்த தியானத்தை பத்தின புரிதல் நம்மளுக்கு வரும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அந்த தியானத்தையே வந்து முழுமையா நம்ம வந்து கண்டினியூவே பண்ண முடியும். ஸோ நான் அந்த 7 டேஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ மைண்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரிலாக்ஸ்டாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ரொம்பவே கோவப்படுவேன், குழந்தை மேலே ரொம்ப எரிச்சல் படுவேன், என்னால் வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாது சம்டைம்ஸ், அந்த மாதிரிலாம் இருந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் என்னுடைய கோபத்தை எல்லாமே வந்து என்னுடைய சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ நான் கண்ட்ரோலில் இருக்கிறனால என் குழந்தைய கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கா. ஏன்னா அடிக்கடி நான் கோவப்படாமல் என்ன விஷயம் எப்படி எல்லாமே வந்து நான் பொறுமையாக சொல்கிறதுனால அவ புரிஞ்சிக்கிறா. ஸோ இதுதாங்க, இதுவும் உங்கள் லைஃப்லேயும் நிறைய இருந்திருக்கும். ஸோ உங்கள் ஏரியாலேயும் வந்து இந்த பிரம்மகுமாரிஸ்ன்றது வேர்ல்டு வைடு வந்து எல்லா இடத்துலையுமே வந்து தியான நிலையம் இருக்குது, எல்லா ஏரியாலையுமே இருக்குது. ஸோ உங்கள் ஏரியாலையுமே கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் போயிட்டு அங்கே பாருங்கள். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த 7 டேஸ் நான் முடிச்சிட்டேன். மேற்கொண்டு மற்ற தியானம் பற்றியும் நிறைய விஷயங்களை பற்றியும் நான் வந்து என்னுடைய கன்வீனியன்ட் டைமில் நான் போயிட்டு தான் இருக்கேன். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் வந்து என்ன நான் தியான நிலையம், எங்கள் ஏரியாவில் இருக்கிற தியான நிலையம் வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அவங்க வேறு என்னென்ன நம்மளுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க, அப்படி எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோஸில் காமிக்கிறேன். Thank you friends.